இன்றைக்கி என்னென்னா ஒரு கருவாடு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அம்மா காலமே வடசேரி சந்தைக்கு போய் கருவாடு வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன கருவாடுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நொத்தோலி கருவாடு 50 ரூபாய்க்கு. 50 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்கலையாம், இருந்தாலும் இவ்வளவு தான் இருக்குது, பரவாயில்ல. அப்புறமா துண்டு கருவாடு. யாருக்கெல்லாம் கருவாடு பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கருவாடெல்லாம் வாங்கணுன்னா நீங்கள் வடசேரி சந்தைக்கு போங்க, நாகர்கோயில் வடசேரிக்கு. சனிக்கிழமை மட்டும் 1 மணிக்கு பிறகு தான் இருப்பாங்க, அதுக்கு முன்னாடி போனால் கிடைக்காது. இந்த மாதிரி அப்பளப்பூ, பானிபூரி, இதெல்லாம் மோர் மிளகு, இது எல்லாமே இருக்கும். எல்லாமே நம்ம வெயிட்டு தக்கன வாங்கிடலாம். எல்லாம் 50 ரூபாய்க்கு மட்டும் போட்டு வாங்கியிருக்கேன். பானிபூரி, அப்புறமா கூனி கருவாடு. இது தவிர வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி இதுக்கு முன்னே வாங்கியிருக்கேன். அது ஒரு 3 மாதம் கூட ஓடலை, டக்குன்னு தீந்துட்டு. அதனால் இந்த வாட்டி அம்மாட்ட போய் வாங்கிட்டு வர சொன்னேன். அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வாங்கிட்டு வந்திருக்கு. ஒவ்வொரு கவரில் இருக்கே தான் 50 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். விலைக்கு இது கொள்ளாமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இது வந்து முள்ளும் தலையும் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்குது. அப்புறமா இதில் வந்து 100 ரூபாய்க்கு இருக்குது. இதில் நிறையவே இருக்குது. இந்த ஒரு கவரை 100 ரூபா, மீதி எல்லாம் 50 ரூபா தான். சின்ன வயசுலேயே எனக்கு கருவாடுன்னா உயிர். இப்போ கல்யாணத்துக்கு பிறகும் அம்மா இப்படி தீர்ந்த உடனே காலியான உடனே வாங்கி கொடுத்து விட்ருவாங்க. இதில் ஒவ்வொரு விதமான கருவாடு இருக்குது. அதனால வாரத்துக்கு ஒரு நாள் வித்தியாச வித்தியாசமாக வச்சு சாப்பிட்றலாம். அப்புறமா கத்திரிக்காயும் நார்த்தங்காயும் வாங்கிட்டு வந்திருக்காங்க தீயல் வைக்கிறதுக்கு. இவ்வளவும் வாங்கியிருக்கு. விலைக்கு இது கொள்ளாமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.